நெஞ்சுண்டு நாட்டுக்காய் மடியும் அஞ்சா போர் முறையை ஈழத் தமிழரிடமிருந்து கற்போம் என்ற புதிய வரலாறு படைக்க ஈழத் தமிழர் என்பதை மாற்றி அது தமிழர்களுக்கான ஒரு விடுதலை. ஈழ விடுதலை என்பது உலகம் தழுவிய தமிழர்களுடைய விடுதலை என்ற ஒற்றை முழக்கத்தோடு ஈழ விடுதலை போர் என்பது அது உலக தமிழர்களுடைய பன்னாட்டு தாய்மொழி நாள் விழாவில் மொழி போரில் தாய்மொழி காக்க தன்னுயிர் தந்த ஈகியருக்கு இந்த வீர வணக்க நாளில் தமிழ் வழியில் கற்றோருக்கு தமிழ்நாட்டில்தான் வேலை என்ற முழக்கத்தோடு இந்த அருப்புக்கோட்டை மாநகரில் தமிழ் தேசிய அரசியலை கட்டி எழுப்புவதற்காக களமாடி கொண்டிருக்கும் எங்கள் ஐயா தொல்காப்பியன் அவர்களே, 30 நாடுகள் ஒன்றிணைந்து ஈழ தேசத்தை சுற்றி வளைத்து சல்லடை போட்ட பொழுது அரசுக்கு எதிராக பல அடக்குமுறைகளை சந்தித்து இதே விருதுநகர் மாவட்டம் வத்திராயிருப்பு பகுதி அந்த குன்னூர் பகுதியிலே 2008 அடக்குமுறைக்கு எதிராக தனி ஈழமே ஒரே தீர்வு என்ற முழக்கத்தோடு அந்த மண்ணில் களமாடிய எங்கள் ஐயா புதுக்கோட்டை பாவாணன் அவர்களே, ஏனைய தமிழ் தேச உறவுகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் மாலை நேர வணக்கம். என் அன்பான உறவுகளே, உலகத்தில் 6809 மொழிகள் சொல்லப்படுகிறது. அதில் 700க்கும் மேற்பட்ட மொழிகள் பேசவும் எழுதவும் முடிகிறது. அதில் 100க்கும் குறைவாக உள்ள எழுத்துக்கள் வரி எழுத்துக்களை கொண்டது. அது பேசவும் எழுதவும் முடியுமாக மொழிகளாக பேசப்படுகிறது.
அதிலும் தொன்மையான மொழி என்று சொல்லப்படுகிறது. ஆறு மொழிகள் சொல்லப்படுகிறது.
செமிட்டிக், அக்காடியம், எபீரியம், பாபிலோனியம், கிரேக்கம், சுமேரியம் போன்ற
மொழிகள் சொல்லப்படுகிறது. அந்த தொன்மையான ஆறு மொழிகளில் தாய்மொழியாக இருப்பது
நாம் பேசும் தமிழ் மொழியாக இருக்கிறது.
உலகத்தில் உள்ள எல்லா மொழிகளும் எல்லா தேசிய இனங்களும் தனக்கு தாய்மொழியாக பேசப்பட்டாலும் உலகத்தில் எல்லா தாய்மொழியும் ஈன்றெடுத்தது
எம்முடைய தமிழ் மொழி என்பதே வரலாற்று பூர்வமான உண்மை.
அவ்வளவு சிறப்பு வாய்ந்த மொழி. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி என்று சொல்லுகிறது. அந்த தென்னாடு, அந்த தென்னாட்டிலே ஏழு தங்க நாடு, ஏழு மதுரை நாடு, ஏழு மும்பாலை நாடு, ஏழு பின்பாலை நாடு,
நாடு நாடு
49 நாடுகள் அந்த குமரி தேசத்திலே இருந்தது.
நீண்ட நெடிய வரலாற்று பெருமை மிக்க அந்த பாண்டியர்களுடைய வாழ்வியல் அரசு, நாடு, நகரம் தோற்றுவித்த
பெரும் நாடு.
இறைவனாக பார்க்கும் பொழுது அவன் சிவனாகவும், மனிதர்களாக அவன் பாண்டியனாகவும் சொல்லப்படுகிறது.
அந்த வளம்பெரும் தேசம்,
அந்த மேட்டு பகுதிக்கு வந்த பாண்டியர்கள்.
என் அன்புக்குரிய உறவுகளே, வடவேங்கடம் தென்குமரி ஆயிழை தமிழ் கூறும் நல்லுலகம். உலக நிலப்பரப்பு முழுவதும்
தமிழன்தான் பரவி வாழ்ந்தான் என்று வரலாறு சொல்லுகிறது. என் அன்பு பெருமக்களே,
வரலாறு சொல்லுகிறது.
நீண்ட நெடிய வரலாற்று பெருமை கொண்ட தமிழர் தேசிய இனம். அந்த தேசிய இனம் வெவ்வேறு நிலத்திற்கு ஏற்ப வெவ்வேறு தேசிய மொழிகளும் உருவானது. இன்று இருக்கக்கூடிய நிலப்பரப்பு என்பது என் அன்புக்குரிய மக்களே, 1956க்கு பிறகு மொழிவழி தேசியங்கள் பிரிக்கப்பட்ட பிறகு இந்த தமிழர் நிலம்தான் உலகத்திற்கு நாடு, நகரம், அரசை தோற்றுவித்த பெரும் தமிழர் தேசம் இன்று சுருங்கி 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 காலடி நிலப்பரப்பு போன்று சுருங்கி விட்டது. அன்புக்குரிய உறவுகளே,
சுதந்திரத்திற்கு முன்பாக இந்த மண்ணிலே எம் தமிழர் தேசத்தில் தமிழர் தான், இந்த தமிழ் மொழிதான் தாய்மொழியாக இருக்க வேண்டும், தமிழ் மொழியே என்னை ஆள வேண்டும்
என்று முழக்கமிட்ட தாளமுத்து நடராசன் அவர்கள் சிறைச்சாலையில் படுகொலை செய்யப்பட்ட கொடுமை என்பது இந்த தமிழுக்காக போராடியதன் விளைவு. இந்த மண்ணில் தான் அந்த கொடுமை நடந்தது.
தாளமுத்து நடராசன் சிறைப்படுத்தப்பட்ட போது மன்னிப்பு கடிதம் எழுதி
எங்களிடம் மண்டியிடு,
மண்டியிட்டால்
உனக்கு அறுவை சிகிச்சை செய்யப்படும், உன் உடல்நிலையை மருத்துவரிடம் காண்பிக்கப்படும் என்று சொன்ன பொழுது,
நான் உன்னிடம் மண்டியிட்டு என் உடலை பரிசோதனை செய்வதற்கு உன்னிடம் மண்டியிடுவதற்கு நாங்கள் ஒன்றும் அடிமைகள் அல்ல, தமிழ் தேசிய இனத்தினுடைய அடையாளம் என்று சொல்லி
உடல் முழுவதும் காயம் தாளமுத்து நடராசன் அவர்களுக்கு.
காவல்துறையால் தாக்கப்பட்ட கொடுமை, சிறைச்சாலையில் சித்திரவாதை, உணவு கூட கொடுக்கப்படாத அந்த கொடுமை நடந்த பொழுது இந்த மண்ணிற்காகவும் மக்களுக்காகவும் என் மொழிக்காகவும் நான் மண்டியிட மாட்டேன் என்ற
ஒற்றை நோக்கத்திற்காக வாழ்ந்து அந்த சிறையிலே செத்து விழுந்தவர் தாளமுத்து நடராசன் என்பதுதான் வரலாற்று உண்மை.
அந்த ஈகியருக்கான நினைவேந்தல் இந்த நாள்.
அந்த ஈகியருக்கான நினைவேந்தல்
சுதந்திரத்திற்கு பிறகு வித்திட்ட காங்கிரஸ் கட்சி ராஜாஜி அவர்கள் அதிகாரத்தில் இருந்தபோது இந்த மண்ணில் மொழிப்போர் போராட்டம் என்பது 4 கட்ட போராட்டமாக நடந்தது.
அதுதான் வரலாற்று உண்மை.
வெள்ளையனை வெளியேற்றுவதற்கு ஆயுதம் தாங்கி போராடிய போது வெள்ளையன் வெளியேறிய பிறகு இந்த மண்ணில் சுதந்திரத்திற்கு வித்திட்ட பிறகும்
இந்த மொழிக்காகவும் இந்த மண்ணுக்காகவும் இந்த மக்களுக்காகவும் 4 கட்டமான மொழிப்போர் போராட்டங்களை அறிவாயுதம் ஏந்தி இந்த மண்ணில் போராடிய பெருமக்கள் எண்ணற்றவர்கள் என்பதுதான் வரலாற்று உண்மை. வரலாற்று உண்மை. 1938 39
அந்த காலகட்டத்தில் இந்தி என்பது தேசிய மொழியாக அறிவிக்கப்படும் என்று
ராஜாஜி அவர்கள் முழக்கமிட்ட பொழுது
இந்திக்கு எதிராக
இந்த மண்ணில் தாய்மொழி காக்க மாணவர்களும் சான்றோர்களும் ஆன்றோர்களும் தமிழ் தேசிய பெருமக்களும் வீதியில் போராடிய பெரும் பெருமை வாய்ந்த அந்த வரலாற்று போர் என்பது இன்றும் நம் கண்முன்னே நிழலாடுகிறது.
நேரு அவர்கள் அதிகாரத்தில் இருந்த பொழுது இந்தி தெரியாத மக்கள், இந்தி வாசிக்க தெரியாத மக்கள்
இருக்கும் வரை ஆங்கிலம் துணை மொழியாக இருக்குமே தவிர ஒருபோதும் இந்தி தேசிய மொழியாக அறிவிக்கப்பட மாட்டாது என்று சொன்னார்.
அந்த வரலாற்று பெருமைகளுக்கு எதிராக
பல சதிகள் இந்த மண்ணில் அரங்கேற்றப்பட்டது.
அரங்கட்டும். ஓமந்தூர் ராமசாமி அவர்கள் அதிகாரத்திற்கு வந்த பொழுது, முதல்வராக இருந்த பொழுது, இந்த மண்ணிலே ஆறு மொழிக் கொள்கை கொண்ட ஒரு அதிகார துஷ்பிரயோகம் செய்யப்பட்டது. அதில் இந்தி கண்டிப்பாக கட்டாய பாடமாக்க கொண்டு வரப்பட்டது. அதுவும் இந்த மண்ணுக்கு எதிராக போரிட்டு அறிவாயுதம் ஏந்தி இந்தி என்பது மக்களுக்கு எதிரானது, ஒருபோதும் என் தமிழர் நிலத்தில் இந்தியை நுழையவிட மாட்டோம் என்று
மாணவர்களும் சான்றோர்களும் ஆன்றோர்களும் போராடிய பெரும் வரலாற்று பெருமை என்பது அந்த காலகட்டத்தில் தான் நடந்தது.
லால் பகதூர் சாஸ்திரி வந்தார். 1965இல் இந்தி கட்டாய பாடமாக்கப்படும், தேசிய மொழியாக அது அறிவிக்கப்படும் என்று சொன்ன பொழுது அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த மண்ணில் தமிழர்களுக்கான நிலப்பரப்பு, தமிழர் தேசிய அரசியலுடைய வாழ்வில் ஒருபோதும் இந்திக்கு
இந்த மண்ணில் அனுமதி இல்லை என்று இந்த மண்ணில் போராட்டம் செய்து அறவழி போராட்டத்தினுடைய உரிமையாக அந்த இந்தி மீண்டும் அடித்து விரட்டப்பட்டது. தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அதிகாரத்திற்கு வந்த பிறகு மெல்ல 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 மீண்டும் மும்மொழி கொள்கை என்பது தமிழ் தேசிய நிலத்தில் எதிரான ஒரு வன்மம். அதை நாமெல்லாம் அடுத்த தலைமுறைக்கான ஒரு தமிழர் நிலத்தில் ஒரு அரசியலை கட்டி எழுப்ப வேண்டும் என்றால் அந்த மும்மொழி கொள்கையை நாம் விரட்டுவது ஒவ்வொரு தமிழர்களுடைய கடமை. அன்பிற்குரிய உறவுகளே, கடமை. அதனால் காலங்கள் குறைவாக இருந்தாலும் நேரங்கள் குறைவாகவும் இருக்கிறது. என் அன்புக்குரிய உறவுகளே, அந்த அதிகாரத்தை வென்றெடுக்க வேண்டும் என்றால்